Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்மளோட மகேஷ் இருக்காரு இல்லையா, யார் அது மகேஷ்? மகேஷ் தானே கேட்குறீங்க? ஆமாங்க, மல்லியை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை பேர் தாங்க மகேஷ். அவர் வந்துட்டு வெற்றிகரமாக நம்ம மல்லியை பொண்ணு பார்க்க வந்துட்டாருங்க. பொண்ணு பார்க்க வந்ததோட மட்டும் இல்லாமல் மல்லிக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மல்லிக்காக சாரிலேருந்து எல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் வர வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பார்த்த மல்லிக்கு ஒரு பக்கம் பத்திக்கிட்டு வருது. என்னங்க பண்றது, மல்லியோட வாழ்க்கை நினைச்சா எனக்கும் பத்திக்கிட்டு தாங்க வருது. காஞ்ச தேங்காய் பட்டையில இருக்கிற தேங்காய் நாரை உரிக்கிற மாதிரி மல்லி வாழ்க்கை இப்படி உறிஞ்சிட்டு போகுதுங்க. அதை நினைச்சா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பச்சை மட்டையில இருக்கிற நாரை உரிக்கிறது கூட ஈஸிங்க, ஆனா காஞ்ச மட்டையில இருக்கிற நாரை உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி மல்லி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு தெரியல. அவங்க வாழ்க்கை ஏன் இப்படி போயிட்டு இருக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரியலங்க. இப்ப என்ன நடக்க போகுது அடுத்தது? மகேஷ மல்லி ஏத்துப்பாங்களா, இல்ல விஜயை ஏத்துப்பாங்களா, இல்ல விஜயை கழட்டி விட்டதுனால மகேஷ் ஏத்துட்டு போயிடுவாங்களா? இப்ப என்னதான் நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. மல்லியோட அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்களோட எண்ணம் என்னன்னா மகேஷ்க்கு மல்லியை கொடுக்க கூடாது, மல்லியே விஜய்க்கு தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா மகேஷ் கிட்ட பணம் இல்ல, மல்லி கிட்ட பணம் இல்ல, ஆனா நம்ம விஜய் கிட்ட பணம் இருக்கு. அதனால பணம் இல்லாதவங்களும் பணமும் ஒண்ணு சேர்ந்தா பணமாயிடும். அதனால விஜயை மல்லிகைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம பாபு அவர் உஷார் மண்டைங்க, அவர் பிளான்ல தான் இருக்காரு. எப்படியாவது மகேஷ் கட்டி வச்சு மல்லியை துரத்தி விட்டுறணும், இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு ஊருக்கு போயின்னு ஒரு கொள்கையோட இருக்காரு. ஆனா என்னங்க பண்றது, அப்படி எதுவும் நடக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி எப்பவுமே ராங் ரூட்ல போனாலும் ரைட் ரூட்ல போவாங்க. என்னடா புரியலன்னு கேக்குறீங்க. One way two way is equal three வேங்க, அதான் நம்ம மல்லியோட ரூட்டு. சரி வாங்க நம்ம அடுத்த டாபிக் போவோம். தேவையில்ல மேக்ஸ் எல்லாம் நமக்கு எதுக்கு, ஏன்னா நான் மேக்ஸில் ரொம்ப வீக்குங்க, அதனால மேக்ஸ் பக்கம் நம்ம போக வேண்டாம். நம்ம இப்போதைக்கு நம்ம மல்லி வாழ்க்கை பக்கம் போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கல்யாணம் எப்போ அடுத்த மாதம் வைக்க போறாங்களா, இல்லை இப்போ வைக்க போறாங்களா, மாப்பிள்ளை வீட்டில் வைப்பாங்களா, மண்டபத்தில் வைப்பாங்களா, வரதட்சணை எவ்வளோ எதிர்பார்ப்பாங்க, இல்லை பொண்ணே எனக்கு வரதட்சணை கொடுத்தா போதும் அவளுக்கு எதுக்கு தனியாக வரதட்சணைன்னு கேட்பாங்களா, என்னன்னு எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரியான ஒரு மொக்க சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு நாளைக்கு எபிசோட்ல அப்லோட் பண்றேன். இப்போ நம்ம என்ன பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் மகேஷ்க்கும் திருமணம் நடக்குமா நடக்காதா, மல்லி விஜய் கல்யாணம் பண்ணுவாளா மாட்டாளா என்னன்ற ஒரு விறுவிறுப்பான ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மொண்டாட்டி ரொம்ப நேரமா தேங்காய் உரிக்க சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்காங்க மீன் குழம்புக்கு. நான் போயிட்டு உரிச்சு கொடுக்கலன்னு கோவத்துல எங்க பாத்தீங்களா மனுஷன்னு பார்க்காம தேங்காய் நார்ல உரிச்சு இடுறாங்க. என் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? பொண்டாட்டிக்கு தேங்காய் கூட உரிச்சு கொடுக்க முடியலைங்க, அவ்வளோ பிஸியா இருக்கேன். காரணம் உங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்றேனே அதுதான். அவ என்ன இவ்வளோ கேள்வி கேட்டு உங்களுக்காக நான் வீடியோ அப்லோட் பண்றேன்னா எதனால? எல்லாம் பணத்துக்காக தாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களோட லைக் சப்ஸ்கிரைப்காக தான், ஓகேங்களா? நான் ஏதாவது உண்மையாக சொல்லியிருந்தாலும் நீங்கள்லாம் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். வேற வழி இல்லைங்க. உண்மையாக சொன்னாலும் பொய் சொன்னாலும் வாழ்க்கை ஒரு வட்டம். அந்த வட்டத்துக்குள்ள உளுந்த வடையா ஓட்ட வடையான்னு பார்த்தா வேலைக்கு ஆகாது. எதுவாக இருந்தாலும் சட்னி தொட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை உருப்படும், சரிங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, see you, bye.